Good evening, praise Lord, welcome to this video. ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன். கன்னிகளில் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும் அப்படி ஒரு பாட்டுக்கு நான் அதை பாடி நான் அதுக்கான ஒரு நடனத்தை நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ அதில் முக்கியமான ஒரு கன்னிக்கு கர்த்தர் என்னை காப்பாற்றியிருக்காரு. அதை நான் இதில் சாட்சியாக நான் சொல்ல விரும்புகிறேன். தோளுக்கு மேலே வளர்ந்தா தோழன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா எங்கள் அங்கிள்ஸ் எல்லாம் சொல்வாங்க. ஸோ நான் ஒரு பார்ன் அகெயின் அப்படின்னு வைங்க, நான் ஃபயராக நான் ஜீவிக்கிறேன். கர்த்தருக்கு ஏற்புடையதாக நான் ஜீவிக்கிறேன். தினசரி நான் ஜெபிக்கிறேன், தவறுகளை திருத்திக் கொள்கிறேன் அப்படின்னு வைங்க. ஆனால் கல்யாணம் ஆன பிறகு இந்த மாதிரி பிஏ அவங்களுடைய வாயை பிடுங்கி ஆவிக்குரிய ஜீவியத்தில் விழ வைக்க முடியும். இது எனக்கு நல்லா தெரியும். நான் ரொம்ப நாள் நான் எனக்கு இந்த பயிற்சி இருந்ததுனால நான் வாயை திறக்கறதில்ல அனாவசியமாக. ஸோ என்னுடைய வீட்டாரே இந்த கன்னி எங்கள் அம்மாவே அந்த மாதிரி பேச்சில் என்னை விழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே செய்வாங்க. இல்லை ஆள் வச்சு ஏதாவது கேள்விகளை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கன்னிக்கு நான் தப்பிச்சிட்டேன். ஸோ தன் வாயை காக்கிறவன் தன் ஜீவனை காக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. அதுமாரி வீட்டார் மட்டும் இல்லாமல் நம்முடைய ஸ்பௌஸுடைய நண்பர்கள் அவங்க கூட வந்து அதுமாதிரி கேட்க முடியும். அந்த பெண் அந்த பொண்ணு வந்து இவ்வளோ படிச்சிருக்காளே, உங்ககிட்ட என்ன பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்ட்ரெஸ்டடாக கேட்பாங்க. அது இயற்கை தான். இது எனக்கு ஆனால் முன்னாடியே நான் இது எதிர்பார்த்ததுனால நான் வந்து எதுவுமே பேசுறதில்ல. பேசினாலும் வந்து கர்த்தருடைய சாட்சியை நான் சொல்வேன், இல்லை வசனத்தை சொல்வேன். மீறி போனால் உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி சொல்லிகிட்டே இருந்ததுனால இவர் போய் அதை நண்பர்கள்கிட்டேயும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்வான்னு கேட்டால், இது மாதிரி உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா அப்படி சொல்கிறா அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஏரியாவிலேயே நொல்ல கண்ணாக இருக்கிறது நீங்கள் மட்டும்தான், நீங்கள் தான் மிகப்பெரிய பவர் கிளாஸு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி பேசினாலும் பிரச்சனை தான். அதனால் இது ஒரு பெரிய கண்ணி. ஸோ கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக கற்றுக்கொண்ட பாடமும் இதுதான். அனாவசியமான பேச்சு வந்து கண்ணியில் அகப்படுத்தும். என்னுடைய குருவின் பெயரே வந்து தொண்டைமான், சாது தொண்டைமான்ட்டு. அதனால் I value the dominion over my throat and my thoughts more than anything in this world. So அவருடைய பேர்லேருந்து இது வருது. ஸோ இதுமாரி நிறைய கண்ணிகளுக்கு நான் தினம் தினம் நான் தப்பித்து கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் கோயம்புத்தூரில் ஒரு ரெண்டட் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நான் செஞ்சிட்டு இருக்கேன். I know my husband and friends are வாட்சிங் what I am doing in Coimbatore. They always do that. So I have not gone to church today. ஏன்னா இந்த மாதிரி தான் அவங்க வந்து எப்படியாவது கண்ணியில் அகப்படுத்தி கெட்ட பேர் மன உளைச்சல் ஏற்படுத்தலாமா, எனக்கோ இல்லை இந்த சபையாருக்கோ மன உளைச்சலை ஏற்படுத்தலாமான்னு நினைக்கக்கூடும். அந்த மாதிரி ஒரு கண்ணிக்கு தப்புறதுக்காக சர்ச்சுக்கு போதே நான் நிறுத்தியாச்சு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாப்பாட்டு ராமி அங்கே சர்வ் பண்ணக்கூடிய ஃபுட்டை எதிர்பார்த்து தான் அங்கே போகிறா அப்படி சொல்லி கூட சிலர் நினைக்கிறாங்க. அல்லது முன்னாடி சொன்னபடி வேறு பழைய ரிலேஷன்ஷிப்ஸை உயிர் பெற செய்யறதுக்காக அங்கே போகிறா, இல்லை திருமண உறவுகளுக்காக அங்கே போகிறா அப்படி சொல்லிட்டு இருக்குது. என்னுடைய ஆசிரியர் ஒருவர் பாடல் பாடுவார், பார்க்க தொடங்கினாலோ பார்வையெல்லாம் பாவியின் மேலே அம்மா அப்படி சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது, இயேசு என்றதுமே அப்படி சொல்லிட்டு. அது போல் பார்வையெல்லாம் இவங்களுக்கு எப்படி இவங்களை கண்ணிலாம் அகப்படுத்தலாம் அப்படின்னு முடிஞ்சால் அகப்படுத்திடுவாங்க. அதனால் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.